வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக சார்பாக திமுகவை கண்டித்து மனித சங்கிலி கண்டன போராட்டம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி ஆணைக்கிணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் வி. மூர்த்தி ஆலோசனையின்படி திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ். பரமசிவம் ஏற்பாட்டில் தமிழகத்தை போதை மாநிலமாக மாற்றிய திமுக அரசை கண்டித்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் திருவொற்றியூர் மண்டல அலுவலகம் அருகில் இன்று 12.03.2024 காலை மாவட்ட கழக அவைத் தலைவர் பி. ராஜேந்திரன் தலைமையில் G. Ravikumar, D. Ramanakumar, K. Gopal, M.K. Kannan, Perarasi Ex.MC முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் T. N. Selvam, Tokyo V. Mani, S.M. Srinivasan, M.S. Karthik, V.T. Murthy, S. Mari, T. Manoharan உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகளுடன் அதிமுகவினர் பெருமளவில் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினார்கள்.